Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான கொண்டக்கடலை குருமா. எல்லா விதமான டிஃபன்களுக்கும் சப்பாத்தி, பூரி, ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது இன்றைக்கி எவ்வளோ ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 6 மணி நேரம் ஊற வச்ச கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கடாயில் அரை கப் தேங்காய் எடுத்து வறுத்துக்கலாம். துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வந்த உடனே ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கூடவே 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் கொஞ்சம் நேரம் வதங்கினாலே போதும். இது சூடு ஆறின அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே பட்டை வகைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டெல்லாம் லைட்டாக வதங்கின உடனே நம்ம ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃபர்ஸ்ட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலா கூட கடலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு 8 விசில் போட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் விசில் வந்ததும் ப்ரெஷர் இறங்கின அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கடலை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரே டைமில் முடிஞ்சிடும். ரொம்பவே சூப்பரான சுவையான கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.